வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாம் கைத்தல நிறைகனி அப்படிங்கிற அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழை பற்றி பார்ப்போம். அவர் முதல்ல பாடினது முத்தை தருபத்தி திருநகை. முருகன் அடியெடுத்து கொடுத்து அந்த பாட்டை பாடினார். அப்புறம் பாடிட்டு உக்காந்துட்டார். அதுக்கப்புறம் பிள்ளையார் வந்து எழுப்பி பாடு பொருள்களை இதில் இதெல்லாம் வச்சு பாடு அப்படின்னு சொன்ன பிறகு பக்கரை விசித்திரமணி அப்படிங்கிற அந்த பாட்டை பாடிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த திருப்புகழ் பாட ஆரம்பிக்கிறார். முதல்ல முருகன் வந்து அவருக்கு அந்த பாடக்கூடிய சக்தியை கொடுத்துட்டாரு. அப்புறம் பிள்ளையார் வந்து என்னென்னலாம் எதெல்லாம் வச்சு பாடணுங்கிற அந்த லிஸ்ட்டையும் கொடுத்துட்டாரு. அப்புறம் திருப்புகழ் பாட ஆரம்பிக்கும்போது முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு துதி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பாட ஆரம்பிக்கணும். அது நம்மளுடைய ஒரு மரபுங்கிறதுனால முதல்ல பிள்ளையாருக்கு இந்த கைத்தல நிறைகனி அப்படிங்கிற அந்த பாட்டை பாடிட்டு அப்புறம் திருப்புகழை பாட ஆரம்பிக்கிறாரு. முதல் பாதியில் பிள்ளையாரை கொஞ்சம் வர்ணனையெல்லாம் பண்ணிவிட்டு ரெண்டாவது பாதியில் புராணங்கள்லேருந்து நிகழ்ச்சிகளையும் எடுத்து அதை வச்சு பிள்ளையாரை ஸ்துதி பண்ணுறாரு. முதலடி கைத்தலம். கைத்தலம்னா கையாகிய தலம். கையில் நிறைக்கனி அப்படின்னா பெரிய ஒரு கனி, பெரிய பழம் அல்லது நிறைய பழங்கள் வச்சுட்டு அதோட அப்பம், அவல், பொரி இதெல்லாம் சாப்பிட்ற விநாயகர் அப்படின்னு சொல்கிறாரு. கப்பிய அப்படின்னா வாய் நிறைய வச்சுக்கிட்டு சாப்பிட்றது. தமிழில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது. நம்ம இவ்வளோ வார்த்தைகளையும் நம்ம பயன்படுத்துறதில்ல. தின்னுதல், சாப்பிடுதல், உண்ணுதல், விழுங்குதல் இப்படி நிறைய இருக்குது. அதில் ஒரு வார்த்தை கப்புதல், வாய் நிறைய அதக்கிக்கிட்டு சாப்பிட்றது. இப்போ குரங்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பழமாக ஏதோ கொடுத்தீங்கன்னா அது ஒன்று ஒன்றா சாப்பிடாது. முதல்ல எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிஞ்ச வரைக்கும் வாயில் ஃபுல்லாக அமுக்கிறோம் ரெண்டு சைடும். ஏன்னா அதுக்கு பயம், யாராவது வந்து விரட்டிடுவாங்களோ அப்படின்ட்டு. ஒன்றா நம்ம பொறுமையாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அதுக்கு தைரியம் கிடையாது. எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் அமுக்கிட்டு ஏதாவது ஒரு மரத்து மேலே போய் உட்காந்துட்டு பொறுமையாக சாப்பிடும். ஏன்னா அதோட ஒரு இயற்கை அதுக்கு கொடுத்துருக்க ஒரு குணம் அது. ஏன்னா உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு புலியோ சிறுத்தையோ வந்து அதை அதை பிடிச்சிரும். அதனால் அதை வாயில் அதக்கிக்கிட்டு மேலே ஓடிடும், போய் உட்காந்து தான் சாப்பிடும். அதுக்கு பேர் தான் கப்புதல். ஃபுல்லாக ஃபுல்லாக வாய் நிறைய போட்டு அமுக்கிறது. இந்த லிஸ்ட்டில் இல்லாததையும் கூட சில வார்த்தைகளை நம்ம உருவாக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டுதல் அப்படின்னா ஒரு கட்டு கட்டிட்டான்னா ஃபுல்லாக கிடைச்ச இடத்துல வயிறு முட்டை சாப்பிட்டாங்கிற ஒரு அர்த்தம். அது டிக்ஷனரியில் கூட இல்லை இப்போது. மேபி இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் கழித்து டிக்ஷனரி பார்த்தா அந்த கட்டுதல்ங்கிற கூட சேர்ந்துருக்கும்.
கப்பிய கரிமுகன், கரிமுகன்னா யானை முகன் அப்படின்னு அர்த்தம். கரின்னா யானை, கரம் உள்ளது கரி. யானைக்கு விசேஷமாக தும்பிக்கை கரம் இருக்கிறதுனால அதுக்கு பேர் கரி. கரிமுகன் அடிபேணி அவரை கும்பிட்டு கற்றிடும் அடியவர், நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்பவர்கள், அவர்களுடைய புத்தியில் இருக்கும் விநாயகரே. அதுக்கப்புறம் நினைத்ததை கொடுக்கும், கும்பிட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள், கற்பக மரம் மாதிரி இருப்பவரே அப்படின்லாம் சொல்லி அவரை கும்பிட்டா நம்மளுடைய வினைகள் எல்லாம் வந்து நம்மளை விட்டு நீங்கிரும், கரைஞ்சிரும் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த கற்பகம் அப்படிங்கிறது வந்து பாற்கடலை கடைந்த போது நிறைய பொருள்கள் வந்துச்சு. அதில் இந்த கற்பக விருட்சமும் ஒன்று. அது இன்னும் தேவலோகத்தில் இருக்கிறதா ஒரு நம்பிக்கை. இந்த படம் வந்து இந்தோனேஷியாவில் இருக்கிற ஒரு கோயில், புத்தர் கோயிலில் இந்த இந்த சிலையை வடித்து வச்சுருக்காங்க. தேவலோகத்தில் உள்ள கற்பக விருட்சத்தை அங்கே இருக்க கின்னரர்கள், தேவர்கள் இதெல்லாம் சேர்ந்து அதை வந்து பாதுகாக்கிற மாதிரி. அடுத்த வரியில் சிவனை சொல்லி சிவனுடைய மகனே அப்படிங்கிறார். மத்தம், மத்தம்னா அந்த ஊமத்தம் பூ, அப்புறம் மதியம், மதினா சந்திரன், பிறைச்சந்திரன், இதெல்லாம் வைத்திருக்கும் சிவன் உடைய மகனே. இந்த ஊமத்தை அப்படிங்கிறது வந்து சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். ஊமத்தை பூவையும் வைப்பாங்க. இப்போ காசிக்கெல்லாம் போய் நம்ம கோயில்களில் அர்ச்சனை பண்ணுற மாதிரி அர்ச்சனை தட்டு வாங்கணும்னா அதில் அந்த ஊமத்தை காயையும் வச்சுருப்பாங்க, ஒரு காயையும் அதையும் சேர்த்து பூஜை பண்ணுவாங்க. ரொம்ப கடுமையான விஷம் உள்ளது, இருந்தாலும் சிவனுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. அந்த ஊமத்தை காயில் வந்து அதை கொஞ்சம் தோண்டி அதில் விளக்கேற்றுற பழக்கமும் இருக்குது. இந்த சில பரிகாரங்களுக்கு அதை பண்ணக்கூடிய பழக்கமும் இருக்குது. இப்படியாக இந்த ஊமத்தை பூவையும் சந்திரனையும் வைத்திருக்கும் சிவனுடைய மகனே. மற்பொரு திரள் புய, மல்யுத்தத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய தோல்லாம் வந்து நல்லா திரண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய மத யானையே. மத்தள வயிறனை, மத்தளம் போன்ற வயிறு இருக்கக்கூடிய விநாயகரே. உத்தமி புதல்வனே, சாதாரணமாக உத்தமினா உத்தமமான பெண்கள், அதாவது சிறந்த குணம் உள்ள பெண்கள். இந்த இடத்துல பார்வதி, பார்வதியோட மகனாகிய விநாயகரை. மட்டவிழ், மட்டுன்னா அந்த பூக்களில் இருக்கக்கூடிய தேன், அந்த தேன் துளிர்க்கக்கூடிய மலர்களை வைத்து நான் வணங்குவேன். அடுத்த வரியில் புராணத்துக்கு போயிடுறாரு. முத்தமிழ் அடைவுன்னா அதோட ஆர்டர், அதோட இலக்கணம், அந்த மொழி, மூன்று தமிழ்களுக்கும், அதாவது இயல், இசை, நாடகம், இதோட இலக்கணங்கள் எல்லாத்தையும் முற்படுகிரி, முற்படுகிரினா மலை, இந்த இடத்துல மேருமலை, அந்த மேருமலையில் விநாயகர் எழுதினதா நம்மளுடைய ஒரு புராணம், ஒரு நம்பிக்கை. முற்படங்கிறது தமிழுக்கு சொல்கிறாரு. தமிழை முந்தியிருக்க செய்யுமாறு முதன்மை பெறுமாறு எழுதிய முதற் கடவுளே அப்படின்ட்டு. ஸோ அருணகிரிநாதரோட நம்பிக்கையும் இதுதான். அதாவது தமிழ் வந்து எல்லாத்துக்கும் முதன்மையான ஒரு மொழி. இது வந்து பழமையான மொழின்னு வச்சுக்கலாம், இல்லை எல்லாத்தையும் விட சிறந்த மொழி அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இதில் நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, தமிழை வந்து நம்ம சிறந்த மொழியாக நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழ் தான் சிறந்த மொழின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி சொன்னோம்னா மற்ற எல்லாரையும் சீன்ற மாதிரி ஆயிடுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, தமிழை செம்மொழியாக அறிவிக்க சொல்லி நம்ம நிறைய கோரிக்கைகள்லாம் வைத்து ரெண்டாயிரத்தி நாலில் அதை செம்மொழியாக அறிவித்தார்கள். அப்போ மற்றவர்கள்லாம் வந்து ஒரு ஒரு கேள்வி ஆயிடுச்சு. அப்போ எங்கள் மொழியெல்லாம் என்ன, நாங்கள் மட்டும் சும்மாவா அப்படின்னு எல்லாரும் அப்ளை பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு மொழிகளை செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க டோட்டலாக. அதாவது கேட்குறவங்களுக்குலாம் கொடுத்துட்றாங்க. ஏன்னா கொடுக்காம இருந்தால் பொல்லா போகிறோம். ஸோ இப்போ அந்த செம்மொழி அப்படிங்கிற அந்த அதுக்கு பொருளே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா எல்லா மொழியும் செம்மொழி அப்படின்னா அப்புறம் அதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? கிளாஸில் ஒருத்தன் ஃபஸ்ட் ரேங்க் வந்தால் அவனுக்கு பெருமையாக இருக்கும். கிளாஸில் இருக்க எல்லாருக்குமே ஃபஸ்ட் ரேங்க்னா. ஸோ நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது தமிழ், எங்களுடைய மொழி ஒரு சிறந்த மொழி. அதை மட்டும் நம்ம சொன்னால் போதும். அதுக்கு மேலே ஆர்வப்பட்டு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம விளக்கி சொன்னால் போதும். அதுக்கு மேலே நம்ம நம்மளாக போயிட்டு எங்கள் மொழி தான் பெஸ்ட்டு, எங்கள் மொழி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிகிட்டு இருந்தால் அது வந்து சரியாக வராது. கேட்குறவங்களுக்கு மட்டும் சொல்லுவோம். ஸோ இந்த முத்தமிழை அதோட முறைகளை எழுதினதை இந்த வரியில் சொல்கிறாரு. அடுத்த வரியில் சிவபுராணத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த முப்புறத்தை சிவன் அழித்த அந்த வரலாற்றை எடுத்து சொல்கிறாரு. இந்த முப்புறத்தை அழிக்கிறதுக்காக சிவன் ஏகப்பட்ட தயாரிப்புகளோட கிளம்புறாரு. அப்படியே மேருமலையே வந்து வில்லாக்கி மயன் தயாரித்த ரதத்தில் ஏறிக்கிட்டு பிரம்மாவே அவருக்கு சாரதியாக உக்காந்துட்டு இப்படியெல்லாம் கிளம்பி கடைசியில் அவர் அந்த வில்லையை யூஸ் பண்ணவே இல்லை, சிரிச்சே எரிச்சிட்டார். ஆனால் கிளம்பும்போது அவர் விநாயகருக்கு தகுந்த மரியாதை பண்ணிட்டு கிளம்பாத காரணத்தினால விநாயகர் அந்த ரதத்தோட அச்சையே, அச்சுன்னா அந்த ஆக்சில், அதை வந்து உடைச்சி பொடியாக்கிடுவார். அப்புறம் இறங்கி விநாயகருக்கு சரியாக பண்ணுற மரியாதைகளை பண்ணி எல்லாம் பண்ண பிறகு அவர் அவர் மறுபடியும் கொஞ்சம் சாந்தமாகி கிளம்புறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம விளையாடுற டீமில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒருத்தன் இருப்பான். அவனை மட்டும் நம்ம திருப்திப்படுத்தாமல் விட்டோம்னா இந்த பாலை ஒளிச்சு வைக்கிறது, பேட்டை ஒளிச்சு வைக்கிறது, எல்லா வேலையும் பண்ணுவான். அந்த மாதிரி விநாயகரும் பண்ணியிருக்கார் அந்த காலத்திலே.
அடுத்த லைன் வந்து கந்த புராணத்துலேருந்து சொல்கிறாரு. முருகன் திணைப்புணத்தில் போய் வள்ளியை துரத்தி கல்யாணம் பண்ண அந்த ஒரு வரலாறு. அத்துயர்னா வந்து முருகன் வந்து வள்ளியை துரத்துறாரு, ஆனால் வள்ளி வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, அவரை வந்து சுத்த விடுறாங்க. அந்த ஒரு துயரம். அந்த துயரத்தோட சுப்பிரமணிப்படும், படும்னா சென்ற அப்படிங்கிற ஒரு பொருள். சுப்பிரமணிப்படும் அப்புணம் அதனிடை, அந்த புணத்தில் இபமாகி, இபம்னா யானை, யானையாகி யானை ரூபத்தில் வந்து அக்குற மகளுடன், வள்ளி வந்து அந்த குறவர் இனத்தில் வேடர் இனத்தில் பிறந்திருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு குறமகள் அப்படின்னு ஒரு பேர். அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை, அந்த ஒரு சின்ன பையனான ஒரு முருகனை, ஏன்னா அவர் தம்பி, விநாயகரோட தம்பி, அதனால் சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே வந்துட்டு அதே அந்த செகண்டில் கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டாரு. ஏன்னா பார்க்குறாரு முருகன் வந்து பின்னாலே போயிட்டுருக்காரு, வள்ளி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து வள்ளி திருமணம் அப்படின்ட்டு நாடகம்லாம் போடுவாங்க நம்ம கிராமத்து சைட்லாம். விடிய விடிய நாடகம் நடக்கும். முருகன் நின்று பாடிக்கிட்டே இருப்பார், ஆனால் வள்ளி கண்டுக்கவே மாட்டாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவர் பாடுறதை ரசிப்பாங்க, ஆனால் ரசிக்கிற மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. இப்படியே நைட்டு ஃபுல்லாக சுத்த விட்டு சுத்த விட்டு கடைசியில் விடியும் போது தான் வந்து விநாயகர் கேரக்டர் என்ட்ரவர் மேடையில். விநாயகர் அந்த மேடையில் வந்த உடனே அவ்வளோதான், வள்ளி திருமணம் நாடகம் முடிஞ்ச மாதிரி தான். இப்போ கூட படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரிக்கு இப்போவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து ஹீரோயினை எப்படி கவர் பண்ணுறதுன்ட்டு சில ஜிம் பாய்ஸ்லாம் ரெடி பண்ணி ஹீரோயினை போயிட்டு கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுற மாதிரி பண்ண சொல்லுவார். அவங்க பண்ண உடனே இவர் போய் அவங்கள அடிக்கிற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணி ஹீரோயினை கவர் பண்ணிடுவார். ஸோ இது வந்து அந்த காலத்தில் கந்த புராணத்துலேருந்து இந்த ஒரு டெக்னிக்கு வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. ஆனால் இதில் கடைசி ரெண்டு அடியில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அத்துயர் அது கூட சுப்பிரமணி படும் அப்படிங்கிறாரு. அடுத்ததில் அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அப்படிங்கிறாரு. அப்போ வந்து சுப்பிரமணியனும் முருகனும் ஒரே கடவுளா? ஏன்னா நம்ம இப்போ வந்து சில குழப்பங்கள்லாம் உண்டாக்கிட்டு இருக்காங்க, இவர் வேற அவர் வேற, இவர் வந்து லோக்கலில் அவர் இம்போர்ட்டட் அப்படின்லாம். அதுக்கு வந்து நம்ம எப்படி எங்கே போய் பார்க்கறதுன்னா, நம்ம அருணகிரிநாதர் அவரோட வார்த்தைகளே அவரோட வாக்கிலே வந்த முருகனோட பெயர்களை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பெயர்கள் சொல்லியிருக்காரு. ஆறுமுகன், ஆறுமுகன், கங்காதரன், கடம்பன், கந்தவேல் இப்படி ஆரம்பித்து நிறைய பேர். இதில் சுப்பிரமணியனும் இருக்கார், முருகனும் இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் ஒரே கடவுள் தான். இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா கடவுளும், சரவணன்னாலும் அவர் தான், கந்தன்னாலும் அவர் தான், கடம்பன்னாலும் அவர் தான், குகன்னாலும் அவர் தான். ஸோ நம்ம வந்து இதை இதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். குழப்புகிறவர்கள் குழம்பிக்கட்டும், நமக்கு அது தேவையில்லை, நம்ம தெளிவாக இருப்போம். இப்போ இந்த பாட்டை ஒரு தடவை முழுசாக பார்த்துருவோம்.
இதோட சந்தம் வந்து தத்தன தன தன தத்தன தன தன தத்தன தன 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 தான. கைத்தல நிறை கனி அப்பமோடவல் பூரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்போரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்படவெடுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது போடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. வாரியார் சுவாமிகள் எங்கே போய் பேசினாலும் இந்த கைத்தல நிறைகனி திருப்புகழை தான் முதல்ல பாடிட்டு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பார். அதே மாதிரி பேசி முடிக்கும்போது கந்தர் அனுபூதியிலேருந்து இந்த பாட்டை உருவாய் அருவாய் அப்படிங்கிற அந்த பாட்டை பாடிட்டு தான் முடிப்பார். ஸோ இந்த பதிவுலையும் நம்ம அவருடைய ஞாபகார்த்தமாக அதே பாட்டை பாடி இன்று நிறைவு பண்ணுவோம். பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.